வணக்கங்க, என்னோட பேர் கருணாகரன். தமினி மரச்செக்கு எண்ணெய் ஒரு பதினாறு வகையான எண்ணெய்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் லட்சுமிபுரம் நியரஸ்ட் ஆம்னி பஸ் ஸ்டாண்டுங்க. பதினாறு எண்ணெய்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கடல் எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், வெள்ளை எண்ணெய், நல்லெண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய், கடுகு எண்ணெய், ஆமணக்கு எண்ணெய். அதுபோக பார்த்தீங்கன்னா almond, walnut, moringa seed, pumpkin seed, watermelon seed, flax seed, black seed, இந்த மாதிரி பத பதினாறு வகையான எண்ணெய்கள் ஆட்டிகிட்டு இருக்கோம். பாரம்பரிய முறைப்படி மரச்செக்கில் ஆட்டி துணியை கட்டி சூரிய ஒளியில் வச்சு தேங்காய் எண்ணெயெல்லாம் குறைஞ்சது பத்து நாள், கிரவுண்ட் நட் ஆயில், ஜிஞ்சலி ஆயிலெல்லாம் மினிமம் ஃபிஃப்டீன் டேஸ், சன்ஃப்ளவர் ஆயிலெல்லாம் மினிமம் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் கழிச்சு தான் சேலுக்கே நாங்கள் கொண்டு வருவோம். இப்போ நம்ம அந்த ஆயில் எல்லாம் எப்படி தயாரிக்கிறாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம ரா மெட்டீரியல் வச்சிருக்கக்கூடிய பகுதி. இது வந்து கடலை. கடலையில் நாட்டு பருப்புல முழு பருப்பு மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். இங்கே பாருங்க, இப்போ இந்த வெள்ளையை தோல் விட்டுருக்கிறதுலாம் காய வைக்கும் போது ஆகிறதுங்க. இது பாருங்க சூரியகாந்தி விதை. பாருங்க சூரியகாந்தி விதை. இதை போட்டு தான் நம்ம சூரியகாந்தி எண்ணெய் ஆட்டுறோம். இது எள்ளுங்க. எள்ளு நார்மலாக யூஸ் பண்ணுறது வந்து சிவப்பெள்ளு தான் யூஸ் பண்ணுறோம். பாருங்க அதெல்லாம் வந்து வெள்ளை எள்ளு. பாருங்க, அந்த மூட்டையில் இருக்கிறதெல்லாம் வெள்ளை எள்ளு இருக்குது. வாங்க தேங்காய் பருப்பு பாருங்க. இது தேங்காய் பருப்பு பாருங்க, சல்ஃபர் போடாத பருப்பு மட்டும் நம்ம யூஸ் பண்ணுறோம். பாருங்க இப்போ சூரியகாந்தி எண்ணெய் ஆட்டிட்டு இருக்கு. நீங்கள் கடையில் வாங்குற சூரியகாந்தி எண்ணெய் வேற, இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூரான சன்ஃப்ளவர் ஆயில். இதில் ஆயில் கண்டென்ட்டே கம்மியாக தான் இருக்கும். பாருங்க ஆயில் வந்துச்சு. இது ஆட்டி முடிச்சதுக்கு பிறகுதான் நம்ம துணியை கட்டி வெயில் கொண்டு வைக்க போகிறோம். இப்போ பாருங்க, நீங்கள் இந்த ஆயிலை ஒரு மாதிரி தெளி தெளி தெளியாமல் இருக்கும். பாருங்களேன், இந்த ஆயில் கூட அப்படியே காட்டி இப்போ ஆயில் வரப்போது பாருங்க. அது கீழே திறந்து விட்டு நம்ம குத்தி எடுக்க வேண்டியதாக இருக்கும்.
பாருங்க, ஆயில் ஆட்டி எடுத்துக்கிட்டோம். ஒரு மாதிரி கலக்கின மாதிரி இருக்கும். இதைத்தான் நம்ம சூரியகாந்தி எண்ணெய் மட்டும் குறைஞ்சது இருபத்தஞ்சு நாள் நம்ம சூரிய ஒளியில் வச்சுருக்குறோங்க. அதுக்கு பிறகு தான் தெரியும். அதுக்கப்புறம் தான் சேலுக்கு கொண்டு வருவோம். பாருங்க, இப்போ கடலை ஆட்டி முடிச்சாச்சுங்க. பாருங்க, இதை நம்ம கீழே குத்தி விட்டு எடுக்க வேண்டியதுதான். ஓப்பன் பண்ணி விட்டு எடுத்துடலாம். ஓப்பன் பண்ணால் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடியில் சிக்கி இருக்கிற கடலையெல்லாம் வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கிளியராக வரும். பார்த்தீங்கன்னா பாருங்க, இது எள்ளு போட்டு ஆட்டியிருக்கோம். ஆட்டி இப்போ இதை கீழே ஓப்பன் பண்ணி ஆயில் எடுக்க போகிறோம். பாருங்க, நல்ல எண்ணெய், எள்ளு எண்ணெய், எப்படி வேணாலும் சொல்லலாம். இதை ஜிஞ்சலி ஆயிலு, செசேம் ஆயிலு, இந்த மாதிரி பல இதில் சொல்லலாங்க. இதை இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த எள்ளு கூட இந்த மாதிரி இந்த பனங்கருப்பட்டி தான் அதில் போடுவோம். ஒரு பதினேழு கிலோவுக்கு ஒரு கிலோ பனங்கருப்பட்டி போடுவோம். இதுதான் போட்டு ஆட்டணும். பாருங்க, இதை நம்ம தெளிய வைத்தல் பகுதி. இதில் தான் நம்ம அங்கே எண்ணெய் ஆட்டி முடிச்சோம்னா பாத்திரத்தில் ஊற்றி துணி கட்டி இதில் தான் கொண்டு வந்து வச்சுருவோம். இதில் ஒவ்வொரு ஆயிலும் ஒவ்வொரு குறிப்பிட்ட காலம் வச்சுக்குவோம். கோகோனட் ஆயில் டென் டேஸுங்க, கிரவுண்ட் நட்டு, ஜிஞ்சலி எல்லாம் minimum fifteen days, sunflower oil twenty five days கழிச்சு தான் சேலுக்கு கொண்டு வருவோம். ஏன்னா அந்த அளவுக்கு அது தெளியறதுக்கு டைம் எடுக்கும். அதில் பாருங்கள், பாத்திரத்தில் எல்லா பாத்திரத்துலையுமே அது என்ன ஆயில், என்ன டேட்டில் ஆட்டியிருக்கோம் அப்படிங்கிறது எல்லாமே இருக்கும். பாருங்க, இது என்ன ஆயில், இது வந்து கிரவுண்ட் நட் ஆயில். ஒரு எல்லோ கலர் கோடு ஓட்டோம்னா கிரவுண்ட் நட் ஆயில். இது பாருங்க சன்ஃப்ளவர் ஆயில், பத்தொம்போது எட்டில் ஆட்டியிருக்கோம். ஜின் ஜிஞ்சலி ஆயிலில் ஒயிட்டு இருபத்தி ஆறு எட்டுல ஆட்டியிருக்கோம்.
இங்கே பாருங்க, இது இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆட்டியிருக்கு. இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கோகனட் ஆயிலுங்க. இது இன்னும் தெரியல, இன்னொரு ஃபோர் ஃபைவ் டேஸ் கழிச்சு தான் தெரியும். தெரிஞ்சதுக்கு பிறகு தான் நம்ம அங்கே எடுத்து சேலுக்காக கொண்டு வருவோம். பாருங்க, இது வந்து சன்ஃப்ளவர் ஆயில். இது ஒரு லிட்டர் ஆஃப் லிட்டர் அந்த மாதிரி கொடுத்துட்றோம். இது மஸ்டர்ட் ஆயில். இது one litre half litre two fifty எம்எல்லும் கொடுத்துட்றோங்க. இது ஒயிட் ஜிஞ்சலி ஆயில். இது ஒன் லிட்டர் ஆஃப் லிட்டரில் கொடுத்துருவோம். இது நம்ம கோகனட் ஆயில், கிரவுண்ட்நட் ஆயில். இது கலர் பாருங்கள், நீங்கள் நம்ம நாட்டு பருப்பில் முழு பருப்பு போட்டால் மட்டும்தான் இந்த கலரே வரும். நீங்கள் இந்த பிஞ்சு பருப்பு இதெல்லாம் போட்டு ஆட்டினீங்கன்னா இந்த கலர் வராது. குஜராத் பருப்பு போட்டு ஆட்டினீங்கன்னா இந்த கலர் வராது. இது ஜிஞ்சலி ஆயில். இது கேஸ்டர் ஆயில். இது one litre five hundred M L two fifty M L கொடுத்துறோம். பாருங்க, இது வந்து almond oil. Almond oil hundred M L fifty M L ரெண்டு இதில் கொடுத்துட்றோம். இது flax seed oil hundred M L கொடுத்துட்றோம். இது cashew nut oil thirty M L. Moringa seed oil. இது பம்கின் சீட் ஆயில். இது வால்நட் ஆயில். இது பிளாக் சீட் ஆயில், கருஞ்சீரக எண்ணெய், வாட்டர்மெலன் சீட் ஆயில். இது தேர்ட்டி எம்எல் கொடுத்துட்றோம். பாருங்க, இது நாட்டு மாட்டு நெய்ங்க. நாட்டு மாட்டு நெய்னாலும் காங்கை மாட்டோட நெய். இது பால், பால்ல இருந்து தயிர் போட்டு தயிர்ல இருந்து வெண்ணெய் எடுத்து சிலுப்பி எடுக்கணும். வெண்ணெய் எடுத்து அதை காய்ச்சி நெய் பண்ணுறது. பாருங்க, இது வந்து ட டர்மரிக் பவுடர், கஸ்தூரி மஞ்சள். இது இது சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள். இப்போ ஃபஸ்ட் டைம் வாங்குறவங்களுக்கு இந்த மாதிரி பாட்டில் கொடுத்துறோம். இதை யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி இதே பாட்டிலில் வாங்கி அவங்க ரீஃபில் பண்ணிக்கலாம். பாருங்க, இது வந்து பனங்கற்கண்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூரானது. இது வந்து மார்க்கெட்டில் உங்களுக்கு கிடைக்காது, கொஞ்சம் கலப்படம் அது இதெல்லாம் அந்த மாதிரி தான் கிடைக்கும். இது வந்து பியூர் மண்பானையில் போட்டு பண்ணுறது. இது பாருங்க, இது வந்து அரப்பு. இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோம் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி டைமில் இந்த அரப்பு தேய்ச்சி குளிக்கிறோம் அப்படின்னா ரொம்ப குளிர்ச்சி உடம்புக்கு, அதுக்காகத்தான் பயன்படுத்துறாங்க. இப்போ நம்ம ஆயில் எப்படி எப்படி பண்ணிட்டு இருக்கிறங்கிறத போய் பார்த்தோம் நம்ம. இப்போ இதுபோக நீங்கள் எப்போ கோயம்புத்தூர் வந்தீங்கனாலும் நம்ம இடத்துல எப்படி ஆயில் உற்பத்தி பண்ணுறோம் தயாரிக்கிறோங்கிறத நீங்கள் நேரடியாக பார்க்கலாம். ஒன்று, அதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, இந்தியாவில் எங்கே கேட்டாலுமே நம்ம ஷிப்பிங் பண்ணிடுறோம். நீங்கள் உங்களுக்கு ஆயில் ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கீழ்கண்ட அந்த எண்ணில் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு அனுப்பிச்சிடுவோம். நன்றி, வணக்கம்.